எல்லாருக்கும் வணக்கம் நண்பர்களே. என் பேர் கண்ணன். தினமும் உங்களை சந்திக்கலான்னு ஏதாவது ஒரு ஐடியா இருக்குமா, ஏதாவது ஒரு கான்செப்ட் இருக்குமா, இல்லை ஷார்ட்ஸ் மூலிமா ஏதாவது ஒரு வீடியோ எப்படியாவது உங்களை தினமும் சந்திக்கலாம் நானும் யோசிச்சு யோசிச்சு பார்த்துருக்கேன். எனக்கு இப்போ தான் ஒரு ஐடியா கிடச்சிது, ஒரு கண்டென்ட் மாதிரி. ஸோ இது மூலிமா நான் உங்களை தினமும் மீட் பண்ணுவேன். கண்டிப்பாக நம்ம பார்ப்போம். என்னென்னா ஒரு பழமொழின்னு சொல்லலாம், இல்லை ஒரு அட்வைஸ்ன்னு சொல்லலாம், அப்படி எடுத்துக்கலாம். இது வந்து ஒரு பொன்மொழி அப்படின்னு கூட எடுத்துக்கலாம். தினமும் நான் பார்க்குற விஷயத்த உங்ககிட்ட ஷேர் பண்ணுறேன், அவ்வளோதான், வேற ஒன்றும் இல்லை. முதல்ல என்ன சொல்ல வரேன்னா, மாதா பிதா குரு தெய்வம், இவங்க நாலு பேருமே எப்பவும் மறக்காதீங்க. நாலு பேரில் யாராவது ஒருத்தர் உங்கள் கூட எப்போவுமே இருப்பாங்க, இல்லாமல் இருக்க மாட்டாங்க. அம்மா இல்லாமல் இருக்கலாம் சில பேர், அப்பா இல்லாமல் இருக்கலாம், குரு அவர் இல்லாமல் இருக்கவே முடியாது, தெய்வம் அவங்க இல்லாமல் இருக்க முடியாது. குரு பற்றி சொன்னால் குரு ஒரு ஸ்பெஷல் தான். எப்படின்னா, நம்ம ஸ்கூல் படிக்கும்போது கற்றுக் கொடுக்குறாங்கல்ல டீச்சர்ஸ், அவங்க மட்டும் குரு இல்லை. நம்ம வாழ்கிற வாழ்க்கையில் வாழும்போது நமக்கு நிறைய பாடங்கள் சொல்லித்தரவங்க இருக்காங்க நம்ம சுற்றி, அவங்களும் ஒரு குரு தான், சரிங்களா? ஸோ குரு இல்லாமல் இருக்க மாட்டாங்க நம்ம லைஃப்பில். தெய்வம் தெய்வம் எப்பயும் இருக்குதான், அது இல்லாமல்லாம் இல்லை. சாமி எப்பவுமே இருக்குது, எப்பவுமே கும்பலாம் நம்ம, ஓகேங்களா? ஸோ மாதா பிதா குரு தெய்வம் நாலு பேரில் யாராவது ஒருத்தர் எப்போவுமே இருப்பாங்க. எப்பயுமே யாரையும் மறந்துடாதீங்க. யாராவது ஒருத்தர் ஃபாலோ பண்ணுங்க. ஏன்னா இவன் பொன்மொழி சொல்கிறேன்னு சொல்லிட்டு ஏதோ பேசிகிட்டு இருக்கான்னு நினைக்காதீங்க. அதான் சொல்ல வரேன், சரிங்களா? ஃபஸ்ட் டைம் பேசுகிறேன் இல்லையா, கொஞ்சம் அப்படி தான் இருக்கும். ஆ பொன்மொழி என்னன்னா, வாழ்க்கை என்பது உனக்கான இடத்தை தேடுவதல்ல, உனக்கான உலகத்தை உருவாக்குவது. என்ன அர்த்தம்னா, நம்ம வாழ்கிற வாழ்க்கையில் நம்ம என்னடா ஆக போகிறோம், ஏன்னா நம்ம வாழ்க்கை இப்படி நடக்குது இப்படின்னு ஒவ்வொரு நாளும் தேடிட்டு இருக்கிறது நம்ம வாழ்க்கையில். நமக்கான வாழ்க்கையை உருவாக்குவது. சில பேர் பார்த்துருப்பில்ல, ஒரு சின்ன இடம் கிடைச்சாலும் அவன் அதை பிடிச்சி மேலே போயிருக்கான், அவனுக்கெல்லாம் பரவாயில்ல எவ்வளோ லக்கு இருக்குது அப்படியெல்லாம் நினைக்காதீங்க. அவனும் கண்டிப்பாக உழைச்சி தான் மேலே வந்திருப்பான். அது போல தான் இருக்கிற இடத்துல இருந்து அந்த இடத்துல நாம் எப்படி நமக்கான உலகத்தை உருவாக்குவது அப்படின்றது தான் அதுக்கான மீனிங், சரிங்களா? ஓகே, இது போல தான் தினமும் ஒவ்வொரு பொன்மொழி மூலிமா நான் உங்களை சந்திக்க போகிறேன், சரிங்களா? நாளைக்கு பார்ப்போம். ஓகே, பாய் மக்களே.